இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிற இன்று இயேசப்பா நம்மளோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 138:7 வசனம், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆம் பிரியமான அன்பு தெய்வ சனமே, ஆண்டவர் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில சிந்திய ரத்தம் நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மீட்டு இன்று அவருடைய கிருபையினால் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். அதே தேவன் நமக்காக மரித்த ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்று உங்களுடைய துன்பத்தின் மத்தியிலும் எப்பொழுதும் தேவன் உங்களோடு இருக்கிறார். அதற்கு நீங்க விசுவாசிங்க. ஆண்டவர் மரித்தார், உயிர்த்தெழுந்தார். அந்த கல்வாரி கொல்கோதா மலையில எனக்காக ஜீவனை கொடுத்து அவர் மீண்டும் உயிரோடு எழுந்து இன்று ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று விசுவாசிங்க. உங்களுடைய துயரம், துன்பம் எல்லாவற்றிலும் மரண படுக்கையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு உயிரை கொடுத்து மீட்டு உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். விசுவாசிங்க. அது எப்படியாப்பட்ட துயரம் துன்பம் இருந்தாலும் இயேசு எனக்காக மரித்தார், இயேசு எனக்காக உயிர்த்தெழுந்தார், அவர் இன்றும் என்னோடு இருக்கிறார் என்று இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுடைய துன்பத்தின் மத்தியிலே கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துகிறவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு கண்களை மூடி ஆண்டவரை நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்காக நீங்கள் ரத்தத்தை சிந்தி கல்வாரி கொல்கொதா மலையில அப்பா ஆண்டவரே எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய துயரங்களையும் வேதனை எல்லாவற்றையும் மாற்றி உம்முடைய கிருபை கொடுத்தீங்க ஏசப்பா. இதோ அதே தேவன் இன்றும் ஆண்டவரே எங்களோடு வாசம் பண்ணி இருக்கிறதற்காய் நன்றி அப்பா. எந்தெந்த துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் விடுதலை ஆகட்டும் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் விடுதலை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கு. இதை பார்த்து கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.